ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு muttai kulambu தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதிகமாக மசாலா சேர்க்காம நல்லா க்ரீமியான ஒரு குழம்பு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி சாதத்து கூடலாம் சூப்பராக இருக்கும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இங்கே மூணு முட்டையை நல்லா வேக வச்சு தோலெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு மூணு பெரிய தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை சேர்த்துக்கலாம். சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு நாலு சேர்த்துக்கலாம். இது பெருசானதுனால மூணு சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் இஞ்சி பூண்டு அதை எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இஞ்சி பார்த்திங்கன்னா சின்ன ஒரு பீஸ் தான் சேர்த்துருக்கேன். ஒரு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்காக ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பச்சை மிளகா சேர்த்தா போதும், வேறு மசாலாவும் சேர்க்குறோம். ஸோ பச்சை மிளகா ஒன்றே போதும். இப்போ இந்த கிரேவிக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கறதுக்காக முந்திரி பருப்பு சேர்த்துருக்கோம். ஒரு அஞ்சு முந்திரி பருப்பை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கிரேவி நல்லா திக்காகவும் கிடைக்கும், நல்லா ருசியாகவும் இருக்கும். இப்போ இதை தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே எண்ணெயில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேவையான உப்பும் சேர்த்துருக்கேன். இதனால் பெருசான வெங்காயம்னால ஒன்று முழுசாகவே சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் ஒரு ரெண்டு எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதக்கி வந்திருக்கு. இப்போ இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துடலாம். நான் இங்கே பார்த்தீங்கன்னா காஷ்மீரி சில்லி பவுடர் தான் எடுத்திருக்கேன். ஸோ அது காரம் கம்மியாக இருக்கும். இப்போ நல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பொடியெல்லாம் வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம முந்திரி அரைச்சி சேர்த்ததுனால கை விடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஸோ கை விடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா சைடில் இருந்தெல்லாம் நல்லா எண் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்குமே நல்லா நல்லா வேக வைக்கணும். இல்லைன்னா அந்த தக்காளியோட பச்சை சுவை அப்படியே இருக்கும். இப்போ அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். நான் அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ஆற ஆற இன்னும் கெட்டியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணும் அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூளை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேக வச்ச முட்டையை சேர்த்துடலாம். நான் அதை அப்படியே சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். நம்மளோட சூப்பரான muttai gravy ரெடியாக இருக்குங்க. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி கொத்தமல்லி சேர்த்துடலாம். நல்ல சூப்பரான ஒரு குழம்பு. இந்த மாதிரி வச்சு பாருங்கள். சப்பாத்தி சாதத்து கூடலாம் சூப்பராக இருக்கும். இந்த கிரேவி சாப்பிடவே அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.